பாகிஸ்தான் தனது வான்வெளியை இந்தியாவுக்கு சொந்தமான அனைத்து விமான நிறுவனங்களுக்கும் வியாழக்கிழமை உடனடியாக மூட உத்தரவு செய்ததை தொடர்ந்து அமீரகம் மற்றும் இந்தியா இடையிலான விமானங்கள் தாமதங்களையும் நீண்ட பயண நேரத்தையும் சந்திக்க நேரிடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த வார தொடக்கத்தில் ஜம்மு காஷ்மீரின் பஹல்காம் பகுதியில் நடந்த ஒரு கொடிய பயங்கரவாத தாக்குதலுக்கு பிறகு இருபத்தாறு இந்திய சுற்றுலா பயணிகள் பரிதாபமாக உயிரிழந்துள்ளார்கள். இதனைத் தொடர்ந்து இரு நாடுகளின் தலைவர்கள் இஸ்லாமாபாத் மற்றும் புதுடெல்லி இடையே அதிகரித்து வரும் பதட்டங்களுக்கு மத்தியில் இந்த நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளது. இந்தியாவின் பட்ஜெட் கேரியர்களில் ஒன்றான ஏர் இந்தியா வெளியிட்டுள்ள அறிக்கையில் வட அமெரிக்கா, இங்கிலாந்து, ஐரோப்பா மற்றும் மத்திய கிழக்கு நாடுகளுக்கான வழித்தடங்கள் உட்பட பல சர்வதேச விமானங்கள் இப்போது மாற்று வழியிலும் நீட்டிக்கப்பட்ட விமான பாதைகளையும் பின்பற்றும் என உறுதி செய்துள்ளது. இதுகுறித்து வெளியிட்டுள்ள அறிக்கையில், எங்கள் கட்டுப்பாட்டிற்கு அப்பாற்பட்ட இந்த எதிர்பாராத வான்வெளி மூடல்களால் எங்கள் பயணிகளுக்கு ஏற்பட்ட சிரமங்களுக்கு ஏர் இந்தியா வருத்தம் தெரிவித்துள்ளது. எங்கள் வாடிக்கையாளர்கள் மற்றும் பணியாளர்களின் பாதுகாப்பு எங்கள் மிக உயர்ந்த முன்னுரிமையாக உள்ளது என்று விமான நிறுவனம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. மேலும் துபாய், அபுதாபி மற்றும் ஷார்ஜாவிலிருந்து டெல்லி, மும்பை மற்றும் பெங்களூர் போன்ற முக்கிய இந்திய நகரங்களுக்கு செல்லும் தினசரி விமானங்கள் மிக குறுகிய பாதைக்கு பாகிஸ்தான் வான்வெளியை நம்பியிருப்பதால் இந்த தடை உலகளவில் மிகவும் பரபரப்பான விமான பாதைகளில் ஒன்றை கணிசமாக பாதிக்கும் என கூறப்படுகிறது. மேலும் இந்த வான்வெளி மூடல் நீடித்தால் விமான கட்டணங்கள் உயர்வு மற்றும் பயண திட்டமிடுதலில் சவால்களுக்கு வழிவகுக்கும் என துபாயை சேர்ந்த பயண முகவர்கள் கூறியுள்ளார்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.